Pandian Store சீரியல்ல குமாரவேலு அரசி காலில் விழுந்தது பப்ளிக்காக விழுந்ததுனால எல்லாருமே வீடியோ எடுத்திருப்பாங்களாட்டுக்கு இப்போ நியூஸ்லலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது பாண்டியனோட அக்கா பையன் சதீஷ் நியூஸில் பார்த்துட்டு, பார்த்தீங்களா அரசி இதுக்காகத்தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி, அரசி ரொம்பவுமே நல்ல பொண்ணு, மறுபடியும் அரசியை போயிட்டு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவங்க அம்மாவும் ஆரம்பத்தில் தயங்கினாங்க. தன்னோட புள்ள கேட்கறதுனால சரிப்பா நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் குமாரவேலை காமிக்கிறாங்க. குமாரவேலு தன்னோட பாட்டி கிட்ட போயிட்டு மறுபடியும் நானும் அரசியும் ஒன்று சேர்றதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா பாட்டி அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, நான் முழுசாவே திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் ஆண்டவன் கையில தான்பா இருக்கு, இப்பொழுதைக்கு நீ எதுவுமே பண்ணிடாத அப்படின்னு பாட்டி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கோமதி புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குடும்பமாக சேர்ந்து உக்காந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசுவாங்க இல்லையா, அதுமாரி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சரவணன் மட்டும் நான் கடைக்கு போகிறேன், குடோனுக்கு சரக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப போகிறாப்புல. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனோட அக்காவும் அவங்க பையனும் உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாருமே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் அரசியை ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உக்காந்ததுக்கப்புறம் எங்களுக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது நாங்களே நியூஸை பார்த்துக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். உடனே சதீஷ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்களா அரசி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் தான் வந்து உங்கள் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு என்னைய அழைச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டான், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி கேட்ட உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. இதோட இன்னி எபிசோட முடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.